Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் வேறு லெவலான ஒரு murukku, அதுவும் thakkali murukku எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் தக்காளியை வச்சு நம்ம சட்னி செஞ்சுருப்போம், தக்காளி ரசம் வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி அதே தக்காளியை வச்சு murukku செய்ய போகிறோம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லாத இந்த thakkali murukku செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் ஒரு 3 தக்காளி இருந்தாலே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது இந்த thakkali murukku செய்கிறதுக்கான வேலைகளை நம்ம ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchenல என்ன பார்க்க போகிறோம்னா thakkali murukku. thakkali murukku எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கோம் இதே சைஸில். இது இந்த தக்காளியை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா கத்தியை வச்சு கட் பண்ணிடுங்க. அதே போல் இந்த பக்கமும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த தண்டு பகுதியை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. இதை மட்டும் இப்படி எடுத்துருங்க. இது போல் 3 தக்காளியவும் நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு அப்படியே நம்ம அடுப்பு பக்கம் வாங்க. நம்ம அடுப்பில் நம்ம பாத்திரத்தை வச்சு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி வந்து 1 லிட்டர் சேர்த்துருக்கோம். அதாவது தக்காளி முங்குற அளவுக்கு. இப்போ அடுப்பத்தை வச்சு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை மட்டும் அந்த தண்ணியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். தக்காளி இந்த மாதிரி முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இந்த தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம தக்காளி வந்து தொலி வந்து நல்லா உரியிற அளவுக்கு நமக்கு வெந்துடணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. அந்த தொலியை உரிச்சு எடுக்கிற அளவுக்கு நமக்கு வெந்துடணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரிச்சிட்டு தனியாக ஆற வச்சுட்டு அதில் இருக்க தொலியை மட்டும் தனியாக உரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஆறட்டும், தொலியை உரிச்சிருவோம். இப்போ நம்ம தொலியை வந்து இதுலேருந்து நீக்கிடலாம். நமக்கு நல்லா வெந்துருச்சுனாலே தொலி நல்லா மாதிரி உறிஞ்சு வந்துடும், தனியாக எடுத்துடணும். இப்போ நம்ம வேக வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளி ஆறின உடனே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம 3 பல் பூண்டு பெரிய பூண்டாக எடுத்துகிட்டு அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க, அதை நல்லா சீக்கிரம் அரைச்சிரும். ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இது ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக இருக்கணும், ஏன்னா நம்ம அடுத்து புளியும் போது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போது இந்த thakkali murukkuக்கு மாவு பிசைய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிண்ணத்தை எடுத்து வச்சுக்கலாம். இதில் அரிசி மாவு 1.5 கப் எடுத்துருக்குறோம். இந்த அரிசி மாவு சாதாரண மாவு, கடைகளில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவு தான். அதுவும் வறுக்காத மாவு. அதில் 1.5 கப்பு இதில் சேர்த்துக்கிடுவோம். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 225 கிராம் இருக்கும். இது கூடவே கடலை மாவு 1.5 கப்பு, அரிசி மாவோட அளவுக்கு அதே அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது ரெண்டையுமே இந்த பவுலில் சேர்த்தாச்சு.
இப்போ இதுக்கு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம். அதை நம்ம கையில் தட்டிட்டு நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம், அதையும் நம்ம இந்த மாதிரி உள்ளங்கையில் தட்டிட்டு அப்படியே நசுக்கிட்டு சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த உதிரி பொருட்கள்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா விஸ்கு வச்சு கலந்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து முடித்த பிறகு இந்த மாவில் ஒரு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ எண்ணெய் இந்த இடத்துல இங்கே எண்ணெய் இல்லைன்னா பட்ரு நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவு நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி நல்லா மாவை நசுக்கி விட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. அப்படி பிசையும் போது நமக்கு இந்த மாதிரி இருக்கணும், உதிரும் போது இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இது கூட இப்போ நம்ம காரத்துக்கும் தக்காளியும் நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம இந்த இடத்துல சேர்த்துடணும். நம்ம ஜாரில் இருக்கிற எல்லாத்தையுமே வலிச்சுட்டு உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம தக்காளி முறுக்கு அந்த தக்காளி பேஸ்ட்டு காரம் எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதை நம்ம மாவில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இந்த பேஸ்ட்டை மட்டும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம் மாவோட. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டை மட்டும் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு பக்கம் வந்த உடனே நம்ம அதுக்கடுத்து கொஞ்சமாக அந்த மாவோட பக்குவத்துக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து தான் தண்ணியை நம்ம சேர்க்குறோம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சும்மா அந்த ஒரு கைக்குழி அளவு சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட நம்ம அந்த பேஸ்ட்டை போட்டு ஒரு 50 ml தண்ணி தான் நமக்கு தேவைப்பட்டிருக்கு. அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் நமக்கு தேவைப்பட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மாவு நம்ம அந்த புளியிற பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, நம்ம புளிய முடியாது. கொஞ்சம் இலக்கமாக அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம விரல வச்சா நல்லா நைஸாக பதிகிற மாதிரி இருக்கணும். இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து லேசாக நல்லா மேலே தடவி விட்ருங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்காக இல்லை ஒரு துணியை போட்டு கூட நம்ம மூடிடலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து உலக்கு, நம்ம murukku உலக்கு, நம்ம அந்த திருக்கு உலக்கு தான் எடுத்துருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு லேசாக எண்ணெய் மட்டும் நல்லா உள்ள தடையை கொடுத்துருங்க. தடையை கொடுத்துட்டு இப்போ நம்ம இன்றைக்கி ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கோம். இந்த ஸ்டார் வச்சு ஒரு ஓட்டை உள்ள தான் எடுத்திருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த உலக்கு பிடிக்கிற அளவுக்கு ஒரு முக்கால் உலக்குக்கு மாவை நம்ம எடுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இங்கே பட்டர் சீட்டு விரிச்சிருக்கோம். அந்த பட்டர் சீட்டில் நம்ம முறுக்கா சுற்றிக்க போகிறோம். நல்லா ஒரு சாயலாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரிகிற மாதிரி நல்லா அந்த மாதிரி அப்படி ரவுண்டாக ஒரு 4 ரவுண்டு வர்ற மாதிரி நம்ம சுற்றிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம சைஸுக்கு தக்கன சுற்றிக்கலாம். சுற்றிட்டு லைட்டாக அந்த கார்னர் எடுத்து ஒட்டி விட்ருங்க அந்த பக்கம். அப்படி நமக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த சுத்து வந்து கரெக்டாக நமக்கு அந்த அச்சு கரெக்டாக வரும். அதனால் கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அழகாக சுற்றியாச்சு. சுற்றிட்டு அந்த கார்னரை கட் பண்ணிவிட்டு அப்படி ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த murukku போடுறதுக்கு நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி தட்டையான பாத்திரம், நல்லா அகலமான பாத்திரமாக தான் நல்லாயிருக்கும். நல்லா மீடியமான ஹீட்டில் ஒன்று போல் நம்ம அந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணணும். இப்போ நமக்கு அந்த மீடியமான ஹீட்டில் கரெக்டாக இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் பட்டர் ஷீட்டில் சுற்றி வச்சுருக்கோம்ல, அப்படியே எடுங்க. அந்த பட்டர் ஷீட்டை ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா கையில் அழகாக வந்துடும். அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்து மெதுவாக எண்ணெயில் இறக்கிடுங்க. அப்படியே பட்டர் ஷீட்டை எடுங்க. அப்படியே லேசாக அந்த 3 விரல்ட்டு இப்படி தள்ளினீங்கன்னா கையில் வந்துடும். அப்படியே கொண்டு வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம 5 murukku உள்ளே போட்டிருக்கோம். இப்போ நம்ம உள்ளே எடுத்து போட்டோடனே murukku பூரா அந்த மாதிரி நல்லா லைட்டாக மிதந்து வரும். ஒரு நிமிஷம் தான். ஒரு நிமிஷம் கழித்து லைட்டாக அந்த சலசலப்பு குறைஞ்ச உடனே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை புரட்டி விட்டுடலாம். நல்லா பொறுமையாக வந்து வரட்டும். இப்போ நம்ம அந்த murukku ரெடி ஆகிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் இதுலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு தேவைப்படும். அந்த மீடியமான ஹீட்டில் வச்சு எடுக்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அப்படியே கம்பி வச்சு எல்லாத்தையுமே கோர்த்து எடுத்துருங்க. சூப்பராக நமக்கு ஸ்டார் murukku, thakkali murukku அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிரமாதம். murukku அப்படியே நல்லா பொறு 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 பொறுன்னு இருக்கு. ஒரு கடி கடிச்சு தின்னாலும் ஊருக்கே சத்தம் கேட்கும் இந்த தக்காளி murukku. இதே மெத்தடில் இதே ஃபார்முலாவில் நீங்களும் ஒரு தக்காளி முறுக்கை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.